கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபேசியர் அதிகாரம் 5 வசனம் 3. மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். நம்மை அழைத்த நம் தேவன் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் விரும்புகிற வாழ்க்கை வாழ வேண்டும். எபேசியர் 5:3-7 வரை உள்ள வசனங்களில், மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். விபச்சாரக்காரனாவது அசுத்தனாவது விக்கிரக ஆராதனைக்காரனாகிய பொருளாசைக்காரனாவது தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரமடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. இப்படிப்பட்டவைகளின் நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்கு பங்காளிகளாகாதிருங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தர் அருவருக்கிற எந்த அசுத்த காரியங்களினாலும் நம்மை தீட்டுப்படுத்தாதபடிக்கு காத்து கொள்ள வேண்டும். கர்த்தரை அறிந்து ஏற்றுக்கொண்ட நாம் துணிகரமாக எந்த பாவத்தையும் செய்வதில்லை. விபச்சாரம், வேசித்தனம், போதை பழக்கங்கள் இப்படிப்பட்ட பாவங்களை நாம் செய்வதில்லை. ஆனால் கர்த்தர் விரும்பாத பொருளாசை நம்மில் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பொருளாசையை விக்கிரக ஆராதனை என்று கர்த்தர் சொல்லுகிறார். உலகப் பொருட்களின் மேல் நாம் இச்சை உள்ளவர்களாக இருக்கிறோமா? பார்க்கின்றவற்றை எல்லாம் வாங்க வேண்டும் என்று சொல்லி ஆசை உள்ளவர்களாய் நாம் காணப்படுவோமானால் நம்மை சீர்படுத்த வேண்டும். நமக்கு தேவையானவற்றை வாங்குவதில் தவறில்லை. ஆனால் பார்ப்பவற்றை எல்லாம் வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பணத்தை வீணடித்து பொருளாசை உள்ளவர்களாய் வாழ்வோமானால் பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்தரித்து கொள்ள முடியாது. அதுபோல பிறரிடத்திலே வம்பு பண்ணுவதும் புத்தியினமாக அறிவில்லாமல் பேசுவதும் பரியாசம் செய்கிறதும் தகாதவைகள் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது.
ஆகையால் வீணாய் யாரிடத்திலும் வம்பான வார்த்தைகளை பேசாமல் தெளிந்த புத்தியோடு செயல்படுவோம். ஒருவரிடம் பேசும்போது புத்தியாய் பேசுவோம். புத்தியினமாக பேச்சும் தகாதவை என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள் இருக்குமானால் நாம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாய் தேவ கோபாக்கினைக்கு பாத்திரர்களாய் காணப்படுகிறோம். இந்நாட்களிலும் அநேகர் கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் பணத்தின் மேல் பணம் வரும், செல்வம் வரும், வீட்டின் மேல் வீட்டை கட்ட முடியும் என்று உலக பிரகாரமாக உலக செழிப்புகளை குறித்து போதிப்பார்களானால் அப்படிப்பட்ட வீணான வார்த்தைகளினாலே நாம் நம்மை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். அவர்களுக்கு பங்காளிகள் ஆகாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்று வேத வார்த்தை மிகவும் தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உலக செழிப்புகளுக்கு நேராக ஓடாமல் உண்மையாய் அவர் நமக்காக சிந்தின இரத்தத்தை எண்ணி கர்த்தரிடம் அன்பு செலுத்துவோம். சந்தோஷமானாலும் துக்கமானாலும் வாழ்வானாலும் தாழ்வானாலும் அவரையே பற்றி கொண்டு அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்தித்து எந்த இடத்திலும் நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அதிசயமாய் அவர் நம்மை நடத்துவார். ஆகவே அவரை விசுவாசித்து அவருக்கு உண்மையாய் வாழ்வோம். அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே பரிசுத்தவான்களாகும்படியாக அழைக்கப்பட்ட நாங்கள் எந்த பாவ செயல்களையும் நீர் அருவருக்கிற எந்த காரியத்தையும் செய்யாதபடிக்கு வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.